திராவிடங்கிற வார்த்தையை சொல்லும் போது அந்த மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு நம்ம அவுட் சைடர்னு வந்துருது. நம்ம இந்த நாட்டை சேராதவங்கிறதும் சொல்லி குத்தி காட்டுறாங்கிறதுனால தான் அதை எப்படியாவது அந்த பேரை அழிச்சிடணுங்கிறதுக்காக தான் உங்களை எல்லாம் வச்சு பயன்படுத்துறாங்க. நீங்கள் எல்லாம் அதுக்கு தான் வர்றீங்க. தமிழ் தேசியம்னு வரும்போது தமிழர்கள் அல்லாதவர்கள்னு அர்த்தம், தமிழருக்கு துரோகம் பண்ணுறவங்கன்னு அர்த்தம். தமிழும் எப்படி தேசியமும் எப்படி ஒன்றாகும்? தமிழ் தேசியம்னாவே தமிழ்நாட்டுக்குள்ளார தேசிய மொழியான இந்தியை கொண்டு வர்றது, இந்தி கலாச்சாரத்தை கொண்டு வர்றதுங்கிறது அங்கே பேர் தான் தமிழ் தேசியம். இவனுக்கு தான் துரோகி. இவங்களை எதிர்த்ததுனால தான் பெரியார் வந்து துரோகின்னு அவங்க சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். தமிழ் தேசியம் வரவிடாம தடுத்துட்டாரு. இந்த தமிழ் தேசியம் பேசுகிறானுங்க, இவனுங்க என்ன கிழிச்சானுங்க, தமிழுக்கு ஏதாவது என்ன பண்ணானுங்க, தமிழுக்கு துரோகம் பண்ண பசங்க. பெரியார் மேலே அவனுங்களுக்கு இருக்கிற எரிச்சலை என்னன்னா, இன்னொன்று சொல்லட்டுமா, தவறாக சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
மணியரசன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார், தமிழ் தேசிய பேரியக்கம்ங்கிற அமைப்பு.
யார் அவர்? இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தமிழர்களுக்கு தெரியும். இவங்களுக்கெல்லாம் சொல்லி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. திராவிடன் ஏன்னு வச்சோன்னா ரொம்ப புத்திசாலி இவங்க. இந்த இந்த புத்திசாலி அறிவுலக மேதைகளுக்கு இதெல்லாம் சொல்லுங்க,
மாநாட்டோட காலையில வந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பெரியார் ஒத்துக்கிட்டாரு.
அதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்க, அதெல்லாம் ரைட்டுங்க. நீங்கள் அந்த குற்றத்தை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சொல்லிடுறேன், உங்கள் சேனலுக்கு சேர்த்து சொல்கிறேன். ஒரு நாள் ஸ்ரீசபா என்கிட்ட சொல்றார், எத்தனை நாள் பிரபாகரன் என்ன அனுமதிப்பாருன்னு தெரியல. எண்ணி ஒரே வாரம், அடுத்த வாரம் ஸ்ரீசபா இல்லை, கொல்லப்பட்டார். கலைஞர் சொல்றார், உன்னை பிரபாகரன் கொல்ற மாதிரி பிளான்ல இருக்கிற அப்படின்னு, வராதே அப்படின்னு சொல்லி அவங்க தகவல் அனுப்புறாரு. அதையே கேட்காம அவர் வந்து மகாலிங்கபுரத்தில் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் வந்து அவர் இருக்கிறாரு. போய் அந்த வீட்டுக்குள்ளார பட்ட பக்கத்தில் கொண்டுட்டார், பத்து பேரை கொண்டு. என் மனைவிக்கு அந்த விஷயமே தெரியாது, யாருங்க பிரபாகரன், என்ன ஆச்சு பிரபாகரன் தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடும் போதெல்லாம் அவங்க மனைவி கிட்ட தாங்க, அக்கா எனக்கு ஒரு முட்டை ஒன்று போட்டு கொடுக்குறீங்களா அப்படிம்பாரு, போட்டு கொடுப்பாங்க.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் மருத்துவர் kantharaj அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி தந்தை பெரியார் அவர்களுடைய நினைவு நாளாகவும் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாளாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த இரு இருபெரும் தலைவர்கள் குறித்து அரசியல் வட்டாரங்களில் வேறு விதமான ஒரு பேச்சு இருக்கு. பெரியார் அவர்களும் வந்து தமிழர் இல்லை, எம்ஜிஆர் அவர்களும் தமிழர் இல்லை. ஆனால் பெரியார் வந்து தமிழர்களுக்கு துரோகம் பண்ணாரு, எம்ஜிஆர் வந்து தமிழர்களுக்காக நின்னாரு அப்படிங்கிற ஒரு ஒரு இனவாத அரசியலை முன்னெடுக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த இனவாத அரசியல் எடுக்கிறது யாரு?
தமிழ் தேசியம் பேசுறவங்க எடுக்கிறாங்க.
அவங்க தமிழ் தேசியம்னு வரும்போது தமிழர்கள் அல்லாதவர்கள்னு அர்த்தம், தமிழருக்கு துரோகம் பண்ணுறவங்கன்னு அர்த்தம். தமிழும் எப்படி தேசியமும் எப்படி ஒன்றாகும்? தமிழ் தேசியம்னாவே தே த தமிழ்நாட்டுக்குள்ளார தேசிய மொழியான இந்தியை கொண்டு வர்றது, இந்தி கலாச்சாரத்தை கொண்டு வர்றதுங்கிறது அங்கே பேர் தான் தமிழ் தேசியம். இவனுக்கு தான் துரோகிங்க. இவங்களை எதிர்த்ததுனால தான் இவங்க ரெண்டு பேர் பெரியார் வந்து துரோகின்னு அவங்க சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். தமிழ் தேசியம் வரவிடாம தடுத்துட்டாருங்க, தடுத்துட்டாரு. தமிழனுக்கு ஒரு மரியாதை உண்டுன்னு சொன்னவர் அவர் தான். தமிழர் இல்லைங்கிறது உண்மை. அவருக்கு தமிழ் தா தாய்மொழி இல்லை. அவருடைய எழுத்துக்கள் தான் இன்றைக்கி தமிழ் எழுத்துக்களாக பயன்படுத்தப்படுகிறது. பெரியார் எழுத்துக்கள் தான் பயன்படுத்தப்படுகிறது. இந்த தமிழ் தேசியம் பேசுகிறானுங்க, என்ன கிழிச்சானுங்க, தமிழுக்கு ஏதாவது என்ன பண்ணானுங்க, தமிழுக்கு துரோகம் பண்ண பசங்க. பெரியார் மேலே அவனுங்களுக்கு இருக்கிற எரிச்சலை என்னன்னா, தமிழனுக்கு சுயமரியாதை இருக்குது, தமிழனுக்கு தன்மானம் உண்டு, தமிழன்ற ஒரு பெரிய இனங்கிறதெல்லாம் தமிழனுக்கு தட்டி எழுப்பி உருவாக்குனவர் பெரியார். இப்படி தமிழ் இனத்தை உருவாக்கி விட்டதுனால தானே இந்த இடத்துல வந்து அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்களால் கோலோச்ச முடியலங்கிற கோபத்தினால பெரியாரை துரோகிங்கிறாங்க. அவங்க இனத்துக்கு துரோகி. தமிழ் தேசியம் பேசுகிற அந்த தமிழ் துரோகிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு அவர் கெட்டவர்.
கியாபே விஸ்வநாதம், நாவலர் சோமசுந்தர பாரதியார் இவங்கெல்லாம் வந்து தமிழர் கழகம்னு வைக்க சொன்னாங்க. பெரியார் கூட ஒத்துக்கிட்டாரு, காலையில ஒத்துக்கிட்டாரு, மாலையில வந்து இல்ல இல்ல தமிழர் கழகம்னு வச்சோம்னா என்னைய மாதிரியான தமிழர் அல்லாதவரெல்லாம் எப்படி இருக்க முடியும், அதனாலதான் திராவிடர் கழகம்னு வச்சாரு. இப்படி மணியரசன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
யார் கொடுத்தது?
மணியரசன் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, தமிழ் தேசிய பேரியக்கம்ங்கிற அமைப்புடைய
யார் அவர்? ரோடுங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தமிழர்களுக்கு தெரியும், இவங்களுக்கெல்லாம் சொல்லி விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. திராவிடன் ஏன்னு வச்சோன்னா இனத்தால் நாம் திராவிடர்கள். அந்த திராவிடத்தில் இருக்கிற மொழிகளில் வந்து தமிழ் வந்து ஒரு மூத்த மொழி, க கன்னடம் அதுக்கு அடுத்தாப்படி, அப்புறம் வந்து தெலுங்கு, அப்புறம் மலையாளம், துளு, கொங்கிணி, இவ்வளோ மொழிகள் இருக்குது. ஏழு ஏழு எட்டு புஷ்டு. இது போக ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மூராயணம் பே பேசுகின்ற மொழி, பாகிஸ்தானில் இருக்கிற புஷ்டு மொழி, இது எல்லாமே வந்து திராவிட மொழிகள். இதெல்லாம் வச்சு தான் இதை இதை இது ஒரு இனமாக அப்போ சொல்லி இது பண்ணோம். அதுக்கு அன்னைக்கு பெரியார் சொன்னதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, தமிழர்கள் வாழுகின்ற தமிழ்நாட்டு பகுதியில் அன்னைக்கு வந்து நாடு எப்படி இருந்ததுன்னா, சென்னை ராஜதானின்னு இருந்தது. சென்னை ராஜதானி, சென்னை மாகாணம். சென்னை மாகாணம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா, ஒரிசாவில் இருக்கிற கஞ்சம்ங்கிற மா ஜில்லா மாவட்டத்தில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரையிலும், கிழக்கு பக்கம் கடல், மேற்கு பக்கம் மணிப்பால், மங்களூர், சுப்பிரமணிய ஸ்தலா, மலபார், கண்ணனூர், கொச்சி, இதெல்லாம் மேற்கு பக்கம் இவ்வளவும் சேர்ந்து இருக்குது. அந்த தமிழர் வாழுகின்ற பகுதியில் ஓடுற எந்த நதியும் தமிழ்நாட்டில் தொடங்கலை. தாமிரபரணியை தவிர, வைகை நதியை தவிர மிச்சம் எல்லா நதியும் கர்நாடகாவிலிருந்து தான் வருது. கர்நாடகாவிலிருந்து வருது, இல்லாட்டி ஆந்திராவிலேருந்து வருது. அதனால நமக்கு தண்ணி இல்லாமல் போயிடுங்கிற காரணத்தினால நமக்கு திராவிட நாடுன்ற ஒன்று இருந்தால் தான், அவங்க வந்து நம்ம கூட இருந்தால் தான் நமக்கு இந்த தண்ணி பிரச்சனை வராதுங்கிற காரணத்தினால தான் பெரியார் வந்து திராவிட நாடுன்னு சொன்னார். ரொம்ப புத்திசாலி இவங்க. இந்த இந்த புத்திசாலி அறிவுலக மேதைகளுக்கு இதெல்லாம் சொல்லுங்க.
மாநாட்டோட காலையில வந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பெரியார் ஒத்துக்கிட்டாரு.
அதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்க, அதெல்லாம் ரைட்டுங்க. நீங்கள் அந்த குற்றத்தை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணுற மாதிரி தெரியுது. உங்கள் சேனலை அக்செப்ட் பண்ணுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கே சொல்லிடுறேன், உங்கள் சேனலுக்கு சேர்த்து சொல்கிறேன். அந்த காலையில் கியாப்பேவெல்லாம் சொன்னாங்க தமிழர் இன்றைக்கி நேற்று இல்லை, திராவிட கழகம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே அதை சொன்னாங்க. இந்த திராவிடம்னு வச்சதுக்கு காரணமே இந்த தண்ணி பிரச்சனை வருங்கிறதுக்காக தான். அதை நம்ம அன்னைக்கு வந்து நேரு சில சில்லுண்டு வேலைகள் பண்ணாமல் இருந்திருந்தாக்கா கொங்கணியை சேர்ந்த கொச்சி, மலபார், கண்ணனூர், மங்களூர், மணிப்பால், சுப்பிரமணிய ஸ்தலா இவங்க எல்லாம் குடகு, இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு இதை ரா சென்னை ராஜதானியோடு தான் இருப்பேன், கர்நாடகாவோட போய் சேர மாட்டேன் நாங்கள். அது தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கன்னடம் பேசுகிற க கர்நாடகா மைசூர்காரங்க எங்களை அழிச்சிருவாங்க, எங்களுக்கு மரியாதை கிடைக்காதுன்னு அவங்க இது பண்ணாங்க. அந்த நேரத்தில் இருந்த ஒரு கூட்டம் திருப்பதியை பிடுங்கி கொடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கு ஆந்திராக்காரர்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக மதராஸ் மனதேன்னாங்க. அப்போ தான் நமக்கு திருப்பதி கிடைக்கும். அன்னைக்கு நல்ல காலம் ராஜாஜி இருந்தார், மெட்ராஸ்ன்னு கேட்டோம் தொலைச்சி போடுவார். அப்புறம் வந்து திருப்பதியை சரி எடுத்துக்கோன்னு விட்டுட்டாரு. திருத்தணியை வந்து அப்புறம் வந்து ஒரு போராட்டத்தை வந்து நடத்தி திமுக மபொசி அவர்கள் தான் அந்த போராட்டத்தை நடத்தினார். அதுக்கு திமுகவுடைய ஆதரவு முழுக்க இருந்தது. திமுக அதை கிளைம் பண்ணிக்கல, மபொசிக்கு அதை விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு விட்டு கொடுத்துட்டு அதை அப்படி தான் திருத்தணி தமிழ்நாட்டுக்கு வந்தது. இதெல்லாம் நடந்தது. பெரியார தமிழர்னு அவருக்கு ஏற்றுக்காததுக்கு ஒரே காரணம் வந்து மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் அவர் எதிர்த்தார். அதனால் பெரியாரை பற்றி எவ்வளவு அவதூறு கிளப்ப முடியுமோ அவ்வளோ அவதூறு கிளப்புவாங்க. எம்ஜிஆர் ஐயா அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னாக்கா அவர் அவர் நான் பிராமணாக இருந்தாலும் அவரால் ஆதரிக்கப்பட்டு வந்தவர் வந்து ஜெயலலிதாங்கிற பிராமின், அதனால தான் அவரை ஏற்றுக்கிறாங்க. அதனால தான் அவங்கள தமிழர்னு சொல்கிறது யாருன்னா அந்த மூணு பர்சன்ட்டுக்காரருங்க. அதை எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்க நீங்கள்.
எம்ஜிஆர் அவர்கள் வந்து நான் தமிழர் இல்லை மலையாளின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து ஈழத்தமிழர்களுக்காகவும் விடுதலை புலிகளுக்காகவும் நிறைய உதவிகள் செஞ்சாரு, அதனால அவர் ஏத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்க.
ஈழத்தமிழருக்கு அவர் ஏன் ஏற்றுக்கிட்டாருங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அதை நாம் சொல்லக்கூடாது. ஈழத்தமிழருக்கு அவர் செய்த உதவிகள் பூரா என் மூலமாக தான் செஞ்சார். அதை நீ சொன்னால் விடுவான்டா இவன் அப்படி சொல்லி போடுவானுங்க என் மேலே இருக்கிற ஆத்திரத்தை. அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை, நடந்தது நான் சொல்கிறேன். எங்கள் அண்ணனும் எங்கள் ஈழத்தமிழர்கள் பிரச்சனை ஆரம்பித்த போதே எங்கள் அண்ணனுக்கு தான் முதல் தகவல் வந்து அமிர்தலிங்கம் எல்லாம் வந்து ஃபோன் போட்டு இந்த மாதிரி எங்களுக்கு இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி எங்கள் அண்ணனை தான் கான்டாக்ட். எங்கள் அண்ணன் மூலமாக தான் அமிர்தலிங்கத்துக்கு தான் எல்லா ஆதரவும் முதல்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் இலங்கையிலேருந்து தப்பி வந்த பிரபாகரன், உமா மகேஸ்வரன், ஸ்ரீசபாரத்னம், பத்மநாபா இவங்க எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு எதிர்த்து அப்படி தான் குடி வந்தாங்க. நாங்கள் இருந்த இடத்துக்கு நேர் எதிரில் இருந்தாங்க. பத்மநாபா வந்து மகாலிங்கபுரத்துக்கு பக்கத்தில் இருந்தார், ஸ்ரீசபா இன்னொரு இடத்துல இருந்தார், பிரபாகரனும் உமா மகேஸ்வரனும் எங்கள் வீட்டுக்கு நேர் எதிரில் இருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்க கூட்டம் போட்டது நடந்தது எல்லாமே வந்து எங்கள் அண்ணன் வந்து அப்போ வந்து சபாநாயகராக இருந்ததுனால சபாநாயகருடைய வரவேற்பு அறை விசிட்டர்ஸ் ரூம் இருக்குது, அந்த ரூமை தான் அவங்க பயன்படுத்தினாங்க. அவங்களோட நான் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் எம்ஜிஆர் வந்து இவங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ண சொன்னார். சப்போர்ட் பண்ணும்போது ராஜாராம் வந்து எங்கள் அண்ணன் ராஜாராம் வந்து சபாநாயகராக இருக்கிறதுனால அது வந்து சட்டவிரோதமாக ஆகிட போகுதுங்கிறதுக்காக அவர் என்ன சொல்லுவார்னா, எங்கள் அண்ணன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருக்கான அவன் அவனை அனுப்பும்பார், இப்படித்தான் சொல்லுவார். உங்கள்கிட்ட இருக்கானே என்னான்னு, உங்கள்கிட்ட இருக்கானே அவனை அனுப்பும்பார். நான் அன்றைக்கி வந்து மாணவர் தலைவர் ஜனார்தனன் ஒருத்தர் இருக்கார், அவர் இறந்துட்டார். அவரும் நானும் தான் பல விஷயங்கள் எம்ஜிஆர் சொல்லி நாங்கள் செஞ்சுருக்கோம். அதனால் இப்போ சொல்லக்கூடாது. இதனுடைய விளைவு எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்னை சிபிஐ வந்து என்னை கடுமையாக வந்து இது பண்ணாங்க. நான் அப்போ அப்போ வந்து ஈழத்தமிழர் போராட்டத்துக்கு தடை விதிக்கப்படலை. நான் கேட்ட ஒரே கேள்வி ஒரே கேள்வி தான் கேட்டேன், ஈழ போராளிகளுக்கு இங்கே வந்து தடை வச்சிருக்குதான்னு கேட்டேன். இல்லைன்னு இல்லைன்னும் போது என்னை எப்படி இது பண்ண சொல்கிறீங்க? நான் உங்களை வந்து நோயாளிகளாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா டாக்டருங்கிற முறையில் தான் வந்து பார்க்குறாங்க. அதில் தான் நான் தப்பிச்சேன். இப்போ இவ்வளோ கேள்விகள் கேட்குறீங்க, இவ்வளோ மிரட்டு மிரட்டுறீங்க, என்னை கைது பண்ணுவேன் உள்ள தள்ளுவேங்கிற அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஹாஸ்பிட்டலில் தான், இப்போ பொது மருத்துவமனையில் தான் இதை இவ்வளவு நடக்குது. என்னுடைய டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து எஸ்சிபி வந்து என்னை கொஸ்டின் பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த நேரத்தில் என்னை கைது பண்ண வந்த நீங்கள் வந்து எனக்கு விரோதி மாதிரி நீங்கள் ஆக்சுவலாக. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நெஞ்சு வலி வந்து அப்படியே விழுந்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் இப்போ சிபிஐ ஆஃபீஸர் என்னை வந்து கைது பண்ணுறதுக்கு வந்த ஆளுங்கள்லாம் நான் பார்க்க மாட்டேன். நான் என்ன பார்ப்பேன்னா நான் என்ன பார்ப்பேன்னா நோயாளியாக விழுந்திருக்கேன், உன்னை எப்படி காப்பாற்றுறதுங்கிறதான் பார்ப்பேன். அதுதான் எங்கள் தொழில். அது மாதிரி தான் நான் அவங்கள பார்த்தேன். அவங்க யார் என்னங்கிறதுல அவங்க நோயா ஒரு விபத்தில் அடிபட்டு வந்தாங்க, அவங்களுக்கு வைத்தியம் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி தான் நான் பார்த்தேன். அவங்க வந்து ஈழத் தமிழர்களா, சிங்கப்பூர் தமிழர்களா, கனடா தமிழர்களா, அமெரிக்கா தமிழர்களா, எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. அவங்க யாருன்னு கூட எனக்கு அக்கறை இல்லை. என்னுடைய ஒரே தொடர்பு அவர் மனிதர், அவருக்கு இருக்கிற நோய், அவ்வளோதான் என்னுடைய தொடர்புன்னு. இந்த பதிலில் தான் அவங்க என்னை விட்டாங்க. இன்றைக்கி பேசுகிற எம்ஜிஆர் ஏன் அவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாருங்கிறதுக்கான வேறு காரணங்கள் உண்டு. அதை இப்போ நம்ம அவருடைய நினைவு நாளில் அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது நெகட்டிவாக போகும். ஆனால் நிறையா செஞ்சார். பிரபாகரன் அவரை தான் நம்பினார். பிரபாகரன் அவரை தான் நம்பினார்.
ஆனா கருணாநிதி துரோகம் பண்ணாரு, அதனாலதான் பிரபாகரன் அதிக உதவிகள் பண்ணாரு.
பிரபா கருணாநிதி என்ன துரோகம் பண்ணார் அது சொல்லுங்க. துரோகம் பண்ணார் துரோகம் பண்ணார்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ, அது சொன்ன செஞ்ச துரோகம் என்ன?
சகோதர யுத்தம் சொல்லி மற்ற குழுக்களையும் வளர்த்து விட்டாரு.
பிரபாகரன் வந்து எங்கள் வீட்டில் தான் அந்த நாலு பேருமே இருப்பாங்க. அவங்க நாலு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுறதெல்லாம் வந்து இப்போ இவ்வளோ பெரிய கேலண்டராக போட்டு ஈழப்போர் அப்படின்னு ஈழ போராளிகள்னு போட்டு ஒரு கேலண்டர் எங்கள் வீட்டில் அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அந்த கேலண்டரை எங்கே தான் தயார் பண்ணி உலகம் முழுவதும் அமிச்சோம். அப்படி ஒன்றா இருந்தவங்க பிரபாகரன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறினார். ஒரு நாள் ஸ்ரீசபா என்கிட்ட சொல்கிறார், எத்தனை நாள் பிரபாகரன் என்ன அனுமதிப்பாருன்னு தெரியல அப்படி. அப்புறம் என்னங்க ஊருக்கு போறீங்களான்னு. நான் ஊருக்கு போகிறான்னு இல்லை, என்னை கொண்டுடுவார் அப்படின்னு எண்ணி ஒரே வாரம், அடுத்த வாரம் ஸ்ரீசபா இல்லை, கொல்லப்பட்டார். பத்மநாபா கலைஞர் சொல்றார், உன்னை பிரபாகரன் கொல்ற மாதிரி பிளான்ல இருக்கிற அப்படின்னு, வராதே அப்படின்னு சொல்லி அவங்க தகவல் அனுப்புறாரு. அதையே கேட்காம அவர் வந்து மகாலிங்கபுரத்தில் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் வந்து அவர் இருக்கிறாரு. போய் அந்த வீட்டுக்குள்ளார பட்ட பக்கத்தில் கொண்டுட்டார், பத்து பேரை கொண்டார். அப்போ தான் கலைஞர் சொன்னார், சிங்களவனை எதுக்கிறதுக்கு பதிலாக நீ தமிழர்களை ஏற்றுக்கிட்டு இருக்க என்ன நியாயம்னு கேட்டார். இதில் என்ன தப்பு? இதில் என்ன தப்பு? அடுத்த கேள்வி, துரோகம் பண்ணார் துரோகம் பண்ணார் கலைஞர் இருக்கிறீங்களே, அவர் ஆட்சியை எதுக்காக கலைச்சாங்க? எதுக்காக கலைச்சாங்க? இதெல்லாம் மறைச்சிட்டு ஒரு கூட்டம், பொழப்பு நடத்துகிற கூட்டம், பிரபாகரன் வச்சு பொழப்பு நடத்துகிற கூட்டம் இந்த மாதிரி எல்லாம் கதையை விட்டுச்சு. இன்னைக்கு அவங்க இருக்காங்க பங்களாவெல்லாம் வச்சுக்கிட்டு கா காரு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அஞ்சாறு பொண்டாட்டி கட்டிக்கிட்டு ஆனந்தமாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டம் தான் இது மாதிரி கிளப்பி விட்டு.
நெடுமாறன் அவருடைய புத்தகத்துல எம்ஜிஆர்டையும் இதே கேள்வி கேட்கப்பட்டது. நீங்க புலிகளுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு உதவி செய்றீங்க அப்படின்னு கேட்டப்ப எம்ஜிஆர் வந்து புலிகள் மட்டும்தான் உண்மையான இயக்கமா இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் விடுதலைக்கு போராடுற மாதிரி எனக்கு தெரியுது அப்படிங்கிற கருத்தை எம்ஜிஆரே பதிவு செஞ்சிருக்காருன்னு நெடுமாறன் தன்னுடைய புத்தகத்துல
புலிகள் வந்து தீவிரமாக இருந்தது உண்மைதாங்க, யாரும் இல்லைன்னு சொல்லலை. எல்லாத்தையும் கொண்டு விட்டாருல்ல. உங்களுக்குள்ளார பகை இருந்ததுன்னா எப்படி நடக்குங்கிறது தானே கலைஞர் கேட்ட கேள்வி. அந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே. நான் எப்போ நான் க பிரபாகரன் விட்டு கட்டிக்கிட்டேன்னா, இவங்கெல்லாம் விடுதலை புலிகளுக்கு வந்து ஒரு நிலத்தை எல்லாம் கொடு தன்னுடைய நிலத்தை கொடுத்து அந்த இடத்துல வந்து ப பயிற்சிகள்லாம் எடுக்கிறதுக்கு கரூர் பக்கத்தில் வாங்கல்ங்கிற இடத்துல இடத்த கொடுத்துருந்தார். அதை கொடுத்த ஒரு பேர் வந்து மோகன். அவர் ஒரு டாக்டர், என் கிளாஸ்மேட், பள்ளிக்கூடத்துலேருந்து என் கிளாஸ்மேட். அவர் வந்து ஒரு நாள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, காந்தா, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நான் தான் இடம் கொடுத்துருக்கேன், என்னுடைய நிலத்துல தான் இருக்காங்க அப்படின்னு எல்லாம் தகவலாம் சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியான. அப்புறம் ப பிரபாகர்கிட்ட பேசும்போது, ஆமாம் ஆமாம் டாக்டர் எனக்கு அவர் தான் கொடுத்துருக்காருங்கிற தகவல் என்கிட்ட சொல்லியிருந்தார். ஆக அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தா அப்போ தான் எனக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்தாங்க. கூட இருக்கவங்களெல்லாம் அவங்க இது பண்ணிட்டு வராங்க, என்னைக்கு நீன்னு தெரியாதுன்ட்டாங்க. அதுதான் என்னுடைய நிலைமை. ஆனால் அதுக்குள்ளார சில கா பல காரணங்களால் இப்போ அந்த குரூப்பே அப்படியே திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நடந்தது. இதெல்லாம் வந்து கூட இருந்து இருந்து எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அதை வச்சுட்டு விளம்பரப்படுத்தி நல்ல கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் தான் கல கலைஞர் துரோகம் பண்ணார், கலைஞர் துரோகம் பண்ணார், கலைஞருடைய ஆட்சியை கலைச்சது அதுக்காக தான் கலைச்சாங்க. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்தினால தான் ஆட்சியை கலைச்சாங்க.
இல்லை, வைகோவே பின்னாடி அந்த காரணத்துக்காக தான் வெளியே வந்துட்டாரு. வைகோவுமே
வைகோ வந்து அன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்கள் அது வந்து தடை பண்ணிட்டாங்க. இந்திய அரசாங்கம் தடை பண்ணதுக்கப்புறம் வைகோ வந்து திமுகவுடைய முக்கிய இதாக இருக்கார். ஏற்கனவே கட்சியை கலைச்சிருக்கிறாங்க, இது பண்ணியிருக்காங்க. இவர் போய் ரகசியமாக போய் பிரபாகரனை பார்த்துட்டு வந்திருக்காரு.
நான் ரகசியமா கடிதம் வந்து கலைஞருக்கு மட்டும்தான் சொல்லிட்டு போனேன், அது எப்படி வெளியே வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி.
அது அது ஏங்க சிபிஐக்கு தெரியாதா? அதெல்லாம் வந்து என்ன அவ்வளோ முட்டாளா வந்து ஒரு இந்திய அரசாங்கம் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு ஆ அது மாதிரிலாம் கேட்டு தன்னை காப்பாற்றிக்கிட்டார், அவ்வளோதான்.
இல்லை, வைகோவே அந்த கேள்வியை கேட்கிறாரு.
அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வந்து நின்றுக்கிட்டார். என்ன என்ன சாதிக்க முடிஞ்சு, இப்போ என்ன சாதிக்க முடிஞ்சு? பிரபாகரன் நீங்கள் தூக்கி வச்சு பேசுகிறீங்க, நீங்கள் அதை பற்றி பேசக்கூடாது, அவரும் இல்லாத இல்லாத போயிட்டார். என்ன நடந்தது இன்னைக்கு? உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சைனாவெல்லாம் போயிட்டு வர்றாங்க. ஏர் கொ கொழும்பு ஏர் சொல்லுவாங்க, அது ஏர் கொழும்பு இப்போ அது இப்போ அந்த அந்த பிளேனில் தான் போகிறாங்க. அவங்க கொழும்பு வழியாக தான் போகிறா இது போகிறாங்க. வரும்போது கொழும்புல இறங்கி டிரான்சிட் பேசஞ்சராக இறங்குறாங்க. என்னுடைய மனைவியை மாத்திரம் தனியாக கூட்டுக்கிட்டார். என்னன்னு கேட்டால், என்னுடைய மனைவி பிரபாகரனுக்கு தொடர்பு உள்ள ஆள், அவருடைய மனைவி அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் கொஸ்டின் பண்ணிட்டு தான் விட்டார். என் மனைவிக்கு அந்த விஷயமே தெரியாது. யாருங்க பிரபாகரன், என்னங்க பிரபாகரன் தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா முட்டை அவங்க வீட்டுக்கு வந்து சாப்பிடும் போதெல்லாம் அவங்க என் மனைவி கிட்ட தாங்க, அக்கா எனக்கு ஒரு முட்டை ஒன்று போட்டு கொடுக்குறீங்களா அப்படிம்பாரு அவரு. போட்டு கொடுப்பாங்க. அந்த பிரபாகரனாக்க அதுக்கு என்னங்க அப்படிங்க, அவங்களுக்கு அந்த மேட்டரே தெரியாது. அந்த மாதிரியெல்லாம் நாங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம். இதெல்லாம் நாங்கள் வச்சுக்கிட்டு காசாக்கலை. இதை சொல்லி இப்போ தான் எனக்கு தெரியுது, பிரபாகரனை வச்சு எவ்வளோ பெருசாக பா கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம், அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கலாங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரியும். முட்டாளாயிட்டேன்.
இப்போ சிலர் சொல்றாங்கல்ல, சீமானுக்கு உணவு பரிமாறப்பட்டதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்றாங்களே சிலர்.
பத்து நிமிஷம் பார்த்ததா கேள்வி, பத்து நிமிஷம் பார்த்ததா கேள்வி.
ஃபோட்டோ கூட அவர் எடுத்துக்கல, மார்பிங்கில் பண்ணதுனால. பார்த்தது பத்தே நிமிஷம். பிரபாகரன் எங்கே இருந்தாருன்னு கூட அவருக்கு தெரியாது. ஆனால் அதை வச்சு அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டார். நல்லா ஓட்டிட்டார், நல்லா ஓட்டிட்டார்.
இல்லை, அவரே இப்போ சமீபத்தில் ஒரு மேடையில் மற்றவங்களுக்கு தெரியாது, நான் மாதக்கணக்கில் அங்கே இருந்திருக்கேன், தலைவர் என்னை தான் நம்பினார்.
அவருக்கே தெரியாது, மற்ற பிரபாகரனுக்கே தெரியாது அவர் அங்கேருந்து விடுறதுக்கு ஒரு அளவு வேணுங்க. பிரபாகரன் பசி தாங்க, சீமான் பசி தாங்க மாட்டான்னு ஓடி வந்துட்டாராம் போர்க்களத்தில். நீங்கள் நம்புறதா தான் நமக்கு, எனக்கு கொண்டு ஆட்சேபம் இல்லை. அந்த கதையை நம்புறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் நான் உங்களுக்கு உங்களிடம் குறுக்கே வரவில்லை. தாராளமாக நம்பிக்கொண்டு அவர் பின்னால் போங்கள். உண்மை என்னங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
பெரியாரே வந்து தன்னுடைய கடைசி காலத்துல கையில வந்து தமிழன்னு பச்சை குத்திக்கோங்க, தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கேன்னு சொன்ன பெரியார் வந்து தன்னுடைய கடைசி காலங்களில் எழுபத்தி ஒன்று கும்பகோணம் உரையா இருக்கட்டும், காரைக்குடி உரையா இருக்கட்டும், எல்லாத்துலேயும் முழுக்க முழுக்க தமிழருங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. ஆனா திராவிட அமைப்புகள் தமிழருங்கிறத உச்சரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
இனவழி பிரிதலுங்க, இனவழி பிரிகிறோம். ஆரியர்களிலிருந்து திராவிடர்கள் வேறங்கிறதுனால நம்ம இனவழி பிரிகிறோம். மொழி வழி மொழி வழி பிரிகிறோம், இனவழி ஒன்று சேர்க்கிறோம். மொழி வழி பிரிகிறோம். அந்த பத்து மொழிகள் பிரிஞ்சிருக்குது, அந்த அந்த வழியில் நம்ம பிரிகிறோம். ஆனால் இனத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் நம்ம நம்ம இணையிறோங்கிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, திராவிடங்கிற வார்த்தையை சொல்லும்போது அந்த மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு நம்ம அவுட் சைடர்னு வந்துருது. நம்ம இந்த நாட்டை சேராதவங்கிறதும் சொல்லி குத்தி காட்டுறாங்கிறதுனால தான் அதை எப்படியாவது அந்த பேரை அழிச்சிடணுங்கிறதுக்காக தான் உங்களை எல்லாம் வச்சு பயன்படுத்துறாங்க. நீங்கள் எல்லாம் அதுக்கு தான் வர்றீங்க. அந்த எழுத்து அந்த ப அந்த திராவிடங்கிற பேரை அழிச்சிட்டாக்கா அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க ஜாலியாக வந்துடுவாங்க. அதுக்காக தான் அவங்க க கஷ்டப்படுறாங்க இன்றைக்கி. அதனால தான் பெரியார் ஏங்க இன்றைக்கி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக தெரியுதில்லை பெரியார் எந்த அளவுக்கு அவர் பண்ணியிருந்தாக்கா இன்றைக்கும் அந்த ஆத்திரமும் எரிச்சலும் இருக்குதுன்னா என்ன அர்த்தம்?
நேற்றைக்கு ராதாரவி ஒரு பேட்டியில பேசும்போது எம்ஜிஆர் மறைஞ்சிட்டாரு, இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை மக்கள் நம்பவே இல்லை. நான் வந்து திமுக பேச்சாளராக கிராமங்களுக்கெல்லாம் போய் முதல்ல எம்ஜிஆர் இறந்துட்டாருங்கிறத சொல்லுவோம் அப்படின்னு சொல்ல போனா மக்கள் எங்களை அடிக்க வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மாஸ் தலைவரா.
அதில் சந்தேகம் கிடையாது. விளம்பரத்தில் வந்து எம்ஜிஆர் அடிச்சுக்கிறதுக்கு பூலோகத்தில் இதுவரையும் அவரும் பொறுக்கு விளம்பரம். அது மேக்கப்லேயே வந்து மக்களை கவர்ந்தவர்கள்னு எடுத்திங்கன்னா ரெண்டு பேர், ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொருத்தர் எம்ஜிஆர். காந்தியை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் தான் அவர் வந்து சட்டையை கழட்டி போடுறாரு. மதுரையில் இது வந்து விவசாயிகள்லாம் வந்து சட்டை இல்லாமல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னைக்கு இவங்களுக்கெல்லாம் சட்டை கிடைக்குதோ அன்னைக்கு தான் நான் சட்டை போடுவேன் அப்படின்னு சொல்லி சட்டையை கழட்டிட்டார். நெகட்டிவ் திங்கிங். என்ன மாதிரி சட்டை போடுற மாதிரி அவனையும் நான் உருவாக்குங்கிறது பாசிட்டிவ் திங்கிங். நீ சட்டை போடல நானும் கட்டிக்கிறேங்கிறது நெகட்டிவ் திங்கிங். நானும் ஏழை ஆகிக்கிறேன், அதில் என்ன லாபம் இருக்குது? உன்னை பணக்காரன் ஆக்குன்றது தான் பாசிட்டிவ் திங்கிங். அது வரலையே அவருக்கு. அதனால தான் காந்தி என்ன சிரிச்சார். எம்ஜிஆர் அப்படி தான் இறந்த போது கூட அவர் இந்த தொப்பியும் கண்ணாடியும் காட்டலை. ஏன்னா அவர் அந்த ஒரிஜினல் முகத்தை காட்ட விரும்பல அவர். அதே சமயத்தில் என் டி ராமராவ் இருந்தார், எலெக்ஷனில் நிற்கிறார், திருப்பதியில் போய் மொட்டை அடிச்சுக்கிறார். மொட்டை அடிச்சுக்கிட்டு வேஷ்டி சட்டையை போட்டுக்கிட்டு வர்றாரு, எந்த மேக்கப்பும் போடாமல் நேராக வர்றாரு. அன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னார், அன்றைக்கி மாணவர் அணி தலைவராக இருக்கும்போது ஒரு மேக்கப் நம்பி இருக்கிறார், அவர் மேக்கப்பை கலைச்சிட்டு வர்றாரு. அதுதான் வித்தியாசம்.
எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் திமுக தலை தூக்கவே முடியல. ஒரு தோல்வி, ஒரு வெற்றியை கூட திமுக பெறவே இல்லை
உண்மை. சட்டமன்றத்தில்
பாராளுமன்றத்துல.
பாராளுமன்றத்துக்கும் உள்ளாட்சி தேர்தலையும் எம்ஜிஆர் படுதோல்வி அடைஞ்சார். அதை வெளியே வர மாட்டீங்களா? ஏன்னா மூணு பர்சன்ட் அதை மறைச்சிக்கிட்டாங்க. கலைஞர் தோத்தார், கலைஞர் தோத்தாருங்கிறது சட்டமன்றத்தில் தோத்தார், இல்லைன்னு சொல்லலை. ஒரு ஒரு முனிசிபாலிட்டி பிடிக்கல தெரியுமில்ல. எங்கள் அண்ணன் நின்னாருங்க பனைமரத்துப்பட்டியில் அதிமுக வேட்பாளராக நிற்கிறாரு, முந்நூறே ஓட்டில் தப்பிச்சார். நாடாளுமன்றம் பூரா திமுக போச்சு. ஒரு தடவை கூட எம்ஜிஆர் நம்ம டெல்லியில் இருக்க முடியலையே. நாடாளுமன்றம் பூராத்திலே அவர் தோத்துக்கிட்டு தானே இருந்தார். மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் தன்னுடைய இது சாமர்த்தியத்தில் அதை மறைச்சாங்க. கள்ளுக்கடை திறந்தார் கருணாநிதி, சாராய கடை திறந்தார் கருணாநிதி. அவர் எழுபத்தி மூணில் எழுபத்தி ரெண்டில் திறந்தார், எழுபத்தஞ்சில் மூடிட்டார். அதுக்கப்புறம் உலகம் பூரா கடையை திறந்து விட்டது யாரு? அதை சொல்ல மாட்டீங்களா? அதோட டாஸ்மாகும் வச்சு பாரும் வச்சுக்கலாம்னு சொன்னது யாரு? அதை சொல்ல மாட்டீங்களா? சாமர்த்தியம், உங்க சாமர்த்தியம். ஏன்னா கலைஞர் வந்து மூணு பர்சன்ட்டுக்காரர் முறைச்சிக்கிட்டார், விடுவீங்களா நீங்க?
இப்ப வேல்முருகன் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த மூணு பர்சன்டேஜ் காரங்க நீங்க அழுத்த நிறுத்தமா சொல்றீங்க, தமிழ்நாட்டுல எல்லா அதிகாரிகளும் ஆர் எஸ் எஸ் பின்புலத்தோட இருக்கிறாங்க, திமுக தலைமைக்கு தெரிஞ்சேதான் அது நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
திமுக தலைமை தெரிந்தாங்க இருக்குது, அது ஒன்றும் என்ன பண்ணிட முடியும்? என்ன பண்ணிட முடியும்? இந்தியாவினுடைய அரசியல் இதில் வந்து இந்த தேர்தல் முறை மாறினாலொழிய இந்தியாவை நம்ம வந்து இது இங்கே ஜனநாயகம் நடக்குதுன்னு சொல்லவே முடியாது. என்ன காரணம்னா நம்ம வந்து பிரிட்டிஷ் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறோம். அமெரிக்கன் சிஸ்டம் தான் ஒழுங்கான ஜனநாயகம். எப்படின்னா எவ்வளோ ஓட்டு வாங்குறீங்களோ அந்த ஓட்டினுடைய விகிதாசாரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உறுப்பினர்களை கொடுப்பாங்க. இப்போ ஒரு தொகுதியில் நீங்களும் நிற்கிறீங்க, நானும் நிற்கிறேன், ஏற்று நிற்கிறோம். உங்களுக்கு வந்து ஆயிரம் ஓட்டு, எனக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டு, பத்து ஓட்டு இது ஜாஸ்தி நீங்கள் வாங்கிட்டீங்க, நான் தோற்று போயிட்டேன். பத்தே ஓட்டு தான், நான் தோற்று போயாச்சு. எனக்கு தோ ஓட்டு போட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை. பத்து ஓட்டு அதிகம் வாங்கினாலும் நீங்கள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆகிடுறீங்க. எனக்கு ஓட்டு போட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு இல்லை. அதுதான் இந்திய சிஸ்டம். இதே அமெரிக்கன் சிஸ்டம் எப்படின்னா மொத்த ஓட்டு கணக்கு போடுறான். நீங்கள் ஆயிரம் ஓட்டு வாங்கிருக்கீங்க, நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓட்டுக்கு, நூறு ஓட்டுக்கு ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிறான். எனக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருந்ததும் ஒம்பது எம்எல்ஏ எனக்கு, உங்களுக்கு பத்து எம்எல்ஏ. ஆக எனக்கு உங்க உங்களுக்கு ஓட்டு, எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன், உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன். இதுதான் உண்மையான ஜனநாயகம். அது இல்லை இங்கே. அதுதான் நீங்கள் மதிவதனிங்கிற அந்த அந்த இளைஞ யுவதியை அருமையாக பேசுனாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வந்து உட்காந்து சட்டமன்றத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. தீர்மானமும் சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வந்தாக்கா அதை எடுத்துக்கிட்டு போகிறோம். அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேரில் மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் ஒருத்தர் கூட இல்லைன்னு ஒரு பொண்ணு ஒரு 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 ஆளை வந்து கற்று கற்றுன்னு கற்றுச்சு. அதுக்கு மதிவதனி அழகான இந்த பதிலை தான் சொன்னாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பேரும் உங்கள் ஜ மூணு பர்சன்ட்ல ஒருத்தருமே இல்லைன்னு கத்துற ரைட்டு. இந்த திட்டங்களையும் இவங்களால் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்குறோம்? ரவிங்கிற மூணு பர்சன்ட்டுக்காரர்கிட்ட. நியமிக்கப்பட்ட அந்த ஒரு ஆள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் கொண்டு வந்து எடுத்து ரிஜெக்ட் பண்ணுறாரு. இதுக்கு என்ன பதில் சொல்கிறேன் நான்? அந்த பொண்ணு எந்திரிச்சு போயிடுச்சு. மதிவதனிகிட்ட பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்னு போயிடுச்சு. இவ்வளோதான் பதில். நீங்கள் என்ன கேட்டீங்க?
வேல்முருகன் வந்து தமிழ்நாடு முழுக்க ஆர்எஸ்எஸ்.
அதை தான் இந்த இதுக்கு என்ன காரணம்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து நான் பிராமின், அமித்ஷா நான் பிராமின், ராஜ்நாத் சிங் நான் பிராமின், இவ்வளோ நான் பிராமின் கிட்ட இருக்குது. இந்த அளவுக்கு ஹையர் பொசிஷனில் வந்து நான் பிராமின்ஸ் இருந்ததே கிடையாது இந்திய அரசியலில். இவ்வளோ பேர் இருந்து யாருக்கிட்ட இருக்காங்க? சீஃப் செக்ரட்டரியிலேருந்து அத்தனை பேர், நீதிபதிகள்லேருந்து அத்தனை பேரும். எத்தனை நீதிபதிகளுக்கு வந்து நான் பிராமின், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு நான் பிராமின், எல்லாமே அவங்க ஆளுங்களாக இருக்காங்க. அதை அவர் வேல்முருகன் சொன்னது உண்மை. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நியமிக்கப்படுகிற எல்லா இடங்களிலும் அவங்க தான் வந்து உட்காந்துக்கிறாங்க. திரௌபதி முர்முவுக்கு நீங்கள் இதை கொடுத்தீங்க, ஏன்னா குடியரசுத் தலைவர் பதவி, அந்த போஸ்ட் அந்த அம்மா என்ன அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது பார்த்தீங்க. முதல்ல ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க, வந்தது தெரியல போனது தெரியல. ஒரு பிர ஒரு குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் வர்றாருன்னா அல்லோல கல்லோல போடும். எப்படி வந்தாங்க எப்படி போனாங்கன்னு தெரியல. ராமர் கோயில் திறக்கிறாங்க, அழைப்பு இல்லை. நாடாளுமன்றத்தை வந்து அவங்க தான் திறந்து வச்சிருக்காங்க, கூப்பிடவே இல்லை, உள்ளே விடல. ராம்நாத் கோவிந்த் முன்னாள் குடியரசுத் தலைவர், ஒரு வாரணாசி கோயிலில் இருக்கிற ஒரு உஞ்சவிருத்தி ஐயர் வந்து வெளியே போடான்னு விட்டா போயிட்டார். பதவிகள்னால வந்து உங்களுக்கு வந்து இடம் கிடைச்சிடாதுங்க. அதை தான் திருமாவளவன் திருப்பி திருப்பி சொல்கிறாரு. பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கு அங்கீகாரம், சமூக அங்கீகாரம் கிடைக்காது. என்னைக்கு உன் வீட்டில் என்னை கூப்பிட்டு சோறு போடுறியோ அன்னைக்கு தான் சமூக அங்கீகாரம். ஆயிரமாவது தடவையாக சொல்கிறேன். வானதி சீனிவாசன் ஒரு தடவை பெருமையாக சொன்னாங்க, பட்டியலத்து மக்கள் வீட்டிலே நான் போய் விருந்து சாப்பிட்டு இருக்கிறேன், அவர்களை நான் தா சமத்துவத்தை நான் அங்கே கா காட்டியிருக்கிறேன் அப்படின்னாங்க. கேட்டேன், அவங்க வீட்டில் நீ போய் சாப்பிட்றது இல்லைம்மா, உன் வீட்டில் நீ அவங்க அவங்களுக்கு சோறு போடு, அதுதான் சமத்துவம். இன்றைக்கு வரலாம் அந்த மாதிரி கூப்பிடல, இன்றைக்கு வரலாம் கூப்பிடல. ஆனால் இதெல்லாம் வந்து வேல்முருகன் சொன்னது உண்மை. அவங்க தான் இருக்கிறாங்க. அதை எதிர்த்து தான் நம்ம இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் ஒழிச்சு கட்டுங்கிறதுக்காக தான் நம்ம சா இது திராவிட மாடல் பேசுகிறோம். அதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்காக தான் திராவிட சித்தாந்தம் நம்ம சொல்கிறோம்.
நிறைவு கேள்வியாக டிசம்பர் இருபத்தி நாலு விவாதம் ஆரம்பித்த புள்ளிக்கே வரலாம்னு நினைக்கிறேன். பெரியார் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுறாங்கன்னு நினைக்கிறேன்?
பெரியார் தேவைப்படுறதுக்கு தான் இவ்வளோ நேரம் நான் சொல்லிக்கிட்டோம். எம்ஜிஆர் வந்து சில கா காரியங்கள் செஞ்சார், சில இதெல்லாம் பண்ணார், அவ்வளோதான். பெருசாக எம்ஜிஆர் வந்து சிஏஜி அறிக்கையை வச்சு நம்ம சொ பார்த்தாங்க பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய ஒன்பது ஆண்டு கால ஆட்சி தமிழ்நாட்டினுடைய இருண்ட ஆட்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து அதெல்லாம் இப்போ நம்ம சொல்லக்கூடாது. அவர்கிட்ட சில பாசிட்டிவ் இருக்குது. அவர் வந்து தனி மனிதர்களை வந்து இது பண்ணார். ஒரு எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னு போய் கேட்டேன்னு வச்சுங்க, கண்ணு முன்னு தெரியாமல் ஹெல்ப் பண்ணுவார். ஒரு தேசிய ஒரு நா நாட்டினுடைய இதுங்கிற முறையில் அவருடைய காலத்தில் என்ன தொழில் வளர்ச்சி இருந்தது? எங்கிட்ட தான் தொழில் அமைச்சராக இருந்தார். என்ன வந்தது? என்ன வேலை வாய்ப்பு கிட்ட இருந்தது? இன்னொன்று சொல்லட்டுமா? தவறாக சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. வளைகுடா நாடுகளில் வந்து வேலை வாய்ப்பு பயங்கரமாக இருக்குது. துபாய், குவைத்து, இந்த மாதிரி இப்போ அரேபியா, சவுதி அரேபியாவிலலாம் வேலை வாய்ப்புகள் பயங்கரமாக இருக்குது. மேன் பவர் கார்பரேஷன் ஒன்று தொடங்கினார். தொடங்கிட்டு அதில் பல தடைகளை விதித்து அதை நாஞ்சில் மனோகரன்ட்ட கொடுத்தார். பல தடைகளை விதித்து தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தன் கூட அங்கே போக விடாமல் தடுத்தார். அதை அப்படியே கேரளா பயன்படுத்திட்டு போச்சு. நாங்களாம் போயிருக்க வேண்டியதுங்க. பல தடைகள். நீங்கள் கேரளா இவ்வளோ பெருசாக இருக்குதுன்னா சவுதி அரேபியாவிலேருந்து வர்ற பணம், அந்த பணம் நமக்கு வந்துருக்கணும். எல்லாத்தையும் நிறுத்தினார். அவங்க வந்து உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் வந்து அவரை தெய்வமாக கும்பிட்டதுனால மா- மாட்டிக்கிட்டு முடிச்சது தமிழ்நாடு, அவ்வளோதான்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.